என்னைக்கு வராத அம்மா இன்னைக்கு வந்திருக்கு. வந்த அம்மாக்கு ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு தராம இங்க வந்து வேலையை பார்த்துட்டு கிடக்கும். எந்த பிள்ளைக்கும் ஏன் நிலைமை வரக்கூடாதியா? சம்பளம் இல்ல வேலைக்காரியா இந்த வீட்டுல ஏங்காலம் ஓடிட்டு கிடக்கு. என்ன பண்றது? வந்த அம்மாக்கு இது தெரியாம எப்படி சமாளிச்சு அனுப்ப போறேனோ தெரியல.
என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க?
எத்த நீங்க சொன்ன மாதிரி பிரியாணி தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ இந்தா ரெண்டரை கிலோ கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், போடு பிரியாணியில.
ஆ சரிட்டா கொடுங்க.
ஆ எங்க ஓ ஆத்தக்காரி இருக்கால, கிளம்பிட்டால?
எத்த இங்கே தான் இருக்காங்க. இன்னும் வந்தவர்களுக்கு காஃபி தண்ணி கூட வச்சு தரல. சரி பிரியாணியை பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன். அங்க உமா தான் உங்களோட இருக்கா.
ஆமா ஆமா, இப்போ உங்க அம்மைக்கு காப்பி தண்ணி போடுறதா முக்கியமான வேலை வேறு. பிரியாணி ரெடி பண்ணிடி. என் தம்பி ரொம்ப நேரமா பசியில காத்து கிடக்கான். சட்டு புட்டுன்னு சமைச்சு பொங்கி போடு. உங்க அம்மா என்ன வந்தவொடனே கிளம்ப போகுது? காலையில வந்தா சாயந்தரம் பஸ்ஸுக்கு தான் திரும்பி போவோம். அதுக்கு என்ன அம்புட்டு அவசரம்? பொறுமையா போட்டு கொடுத்துக்கலாம். இந்த வேலையை பாரு. ம் வந்துருச்சு பொங்க சீரை தூக்கிக்கிட்டு. சீரா சீரு எவனாவது சந்தையில நூறு ரூபாய்க்கு நாலு புடவை அப்படின்னு போடுறப்பா, அதை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு பொங்க சீருன்னு ஊரே ஏமாத்திட்டு தெரியுது. ம்
முல்லையும் தலையெழுத்து. ஊர்ல கல் அடிக்கிறவனை கட்டியிருந்தா கூட கால் வயிறு கொஞ்சம் கௌரவமா குடிச்சிருப்பேன். இங்க வந்து மாட்டிக்கிட்டு என் பழப்பு சிரிப்பா சிரிக்கு. ம் சரிம்மா இந்தாங்க இந்த காஃபியை குடிங்க.
இருக்கட்டுமா, அந்த வேலை முடிஞ்சிச்சு. என் பேத்திகளை பார்த்தனா கிளம்புவேன். என் பேத்தி எங்கம்மா?
சரிம்மா முதல்ல காஃபியை குடிங்க, குடிச்சிட்டு கிடங்க. நான் போய் பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு வரேன்.
அப்படியா, சரி சரி கொடு.
பிள்ளைங்க இங்கே தான் தெருவில் விளையாண்டுட்டு இருக்கோம். ஒரு சத்தம் கொடுத்தனா ஓடி வந்துருங்க. ஏற்கனவே சொல்லி விட்டேன் நீங்க வந்துட்டீங்கன்னு. பிள்ளைங்க எப்போ வந்துருவாங்க, நீங்க குடிங்க.
ஏம்மா என் பொண்ணு எங்க? வந்தேன், அவ பாட்டுக்கு போயிட்டா. நான் வந்தது எதுவும் வருத்தமா அவளுக்கு? சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன், அதான் கோச்சுக்கிட்டா போல.
பெரியம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க இங்க வரத்துக்கு சொல்லிட்டா வரணும், அதெல்லாம் தாராளமா வரலாம்.
இல்லம்மா, அவ எப்போதுமே நான் இங்கே வரதெல்லாம் சொல்லிட்டு வரணும்னு சொல்லுவா. நான் இன்னைக்கு அவசரத்துல சொல்லாம வந்துட்டேன், அதான் கோச்சுக்கிட்டா போல.
ஐயா அதெல்லாம் இல்லம்மா, அத்தையோட தம்பி ஊர்ல இருந்து பொங்கச்சீர் எடுத்துட்டு வந்திருக்காரா, அவருக்கு விருந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதான் அக்கா கொஞ்சம் வேலையா இருக்காங்க. இருங்க நான் போயிட்டு அவங்கள வாங்கி வைக்கேன். பாட்டி
இல்ல வாங்க வாங்க, உங்களுக்காக தான் இம்புட்டு நேரம் கா பாட்டி காத்து கிடந்தேன். வாங்க வாங்க.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீங்களும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் பாட்டி.
இந்தாங்க, உங்களுக்காக ஊர்ல இருந்து கடல மிட்டாய் எள்ளு மிட்டாயெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மஞ்சள் பை பூரா உங்களுக்கு தான், எடுத்து சாப்பிடுங்க.
ஐ சூப்பர், எனக்கு கடல மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும். பாட்டி எல்லாமே வீட்டுல செஞ்சதா?
ஆமாம்மா, நானும் உங்க அத்தைக்காரி இருக்கால, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உங்களுக்காக செஞ்சோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, சரியா?
ஆ சரி பாட்டி.
அப்புறம் பாட்டி உங்களுக்கு பாவாடை சட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாம் உன் சித்தி கையால தைச்சு கொடுத்தா, அதை அப்படியே கையோட வாங்கிட்டு வந்துட்டேன். போட்டு பார்த்துட்டு அளவு சரியா இருக்கான்னு சித்திக்கு போனை போட்டு சொல்லு, சரியா?
ஆ சரி பாட்டி. இவன் எதுக்குமா உங்களுக்கு இம்புட்டு சரமா?
இதுல என்னமா இருக்கு சரமா? என் பேர பிள்ளைங்களுக்கு நான் தானே வாங்கி தரணும். இதெல்லாம் சந்தோஷம் தான். இதெல்லாம் செலவுன்னு பார்த்தா ஆகுமா? பொங்கல் சின்ன சும்மாவா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது பொங்கல், அதுக்கு நாங்க கொண்டு வந்து தரது முறை தானே.
பாட்டி எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
உனக்கு பாவாடை தாவணிதாம்மா, நல்லா இருக்குன்னு கட்டி பார்த்து அந்த போட்டோ பிடிச்சி போன்ல அமுச்சு விடுங்க. நாம மாமன் போன்ல பார்த்து எப்படி அழகா இருக்குன்னு என் பேத்திங்களை ரசிப்போம்ல.
ஆ சரி பாட்டி, நான் எடுத்து அனுப்பேன்.
உங்களுக்கு பாட்டி வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான் நீங்க போடணும், சரியா?
ஆ சரி பாட்டி. பாட்டி நீங்களும் பொங்க வரைக்கும் இங்கேயே இருங்களே. ஆமாம்மா இருங்கம்மா. அம்மா
மல்லிகா வந்துட்டியா? என்னடா வந்ததுல இருந்து ஆளையே காணமேன்னு இப்பதான் பேசிட்டு கிடந்தேன், சரியா வந்துட்டேன். என்னாச்சுமா, ஒரே வேலையா? மூஞ்செல்லாம் கொஞ்சம் சோர்வா இருக்கு.
ஏம்மா அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான். ஏம்மா பாட்டியை கொஞ்சம் இருந்துட்டு போக சொல்லுங்கம்மா, பொங்க முடிஞ்சு போட்டோம். ஆமாக்கா, நாங்களும் எம்பிட்டு தூரம் சொல்றோம், அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என் அம்மையே இருந்துட்டு போமான்னு சொல்லணும்னு வாய் வரைக்கும் வருது. ஆனா இங்க ஒன்றும் நேரங்காலம் சரியில்லை, எப்படி நான் இருந்துட்டு போன்னு சொல்லுவேன்? என்னால அப்படி சொல்ல முடியல. அக்கா சொல்லுங்க, என்ன யோசனை? இல்ல உமா, எங்க அம்மைக்கு ஊர்ல நிறைய வேலை இருக்கும். அவங்க இருந்தா இங்க ஒன்றும் சரிப்பட்டு வராது. அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இருந்தாதான் நல்லா இருக்கும். அம்மாவே ஒன்றும் சொல்லலை. இந்த அக்கா ஏன் அம்மாவை துரத்துறதுல குறியா இருக்கு? அவங்க ரெண்டு நாள் இருந்துட்டு போனாதான் என்ன? சரி, அது கூட இல்லைனாலும் என்ன, மதியம் பிரியாணி செய்யணும், அதை ஏதோ ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போனாதான் திருப்திப்படும். அதை விட்டுட்டு அம்மா போறேங்குது, இந்த அக்காவும் அனுப்புறேங்குது, ஒன்றும் சரியா இல்லை அக்கா. அது வந்து
ஏம்மா உன் அக்கா சொல்றது சரிதான். அவ எது சொன்னாலும் ஒரு காரணம் காரியம் இல்லாம சொல்ல மாட்டான். அவ சொன்ன மாதிரி எனக்கு ஊர்ல ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. போட்டது போட்டபடியே இருக்கு. மாடு கணக்கெல்லாம் தண்ணி வைக்கணும். பொழுதோட போனா தானே எல்லா வேலையும் பார்க்க முடியும்.
எங்க அம்மா எனக்காக எப்படி பேசுது, உள்ளுக்குள்ள அம்பட்டு வலியும் மறைச்சிக்கிட்டு பேசுது. எங்க அம்மா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஏதோ காரணமாக தானே சொல்றேன்ட்டு கிளம்புது.
சரி அப்புறம் கிளம்பட்டுமா?
பேசிட்டே இருந்ததுல காஃபியை கூட நீங்க குடிக்கல பாருங்க.
ஆமா, பேச்சு வாக்கில் மறந்துட்டேன்.
அம்மா கொடுங்க, நான் வேணா வேற காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டுமா, அதனால என்ன, நம்ம வீடு தானே, எப்போ வேணா குடிச்சுக்கலாம். இருக்கட்டும், நான் கிளம்புறேன். சம்மந்தி அம்மாவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்படியே மாப்பிள்ளைகிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் கிளம்புறேன்.
ஆ சரிம்மா வாங்க.
பிள்ளைங்களா, பாட்டி வரட்டுமா?
பாட்டி நாங்களும் உங்க கூட ஊருக்கு வரட்டுமா? பொங்கலுக்கு அங்கிருந்து கொண்டாடினா நல்லா இருக்கும்.
அதுக்கு என்ன பிள்ளைங்களா, வாங்க. உன் பாட்டி எங்கே ஒத்தையில தானே கிடக்க, நீங்கள் வாங்க, எல்லாம் சேர்ந்து பொங்கலை வைப்போம். நம்ம கிராமத்தில் நல்லா பொங்கலை ஒரு வாரம் நல்லா செலிப்ரேட் பண்ணலாம். வாங்க வாங்க.
ஏம்மா நாங்களும் பாட்டியோட போட்டுமாம்மா. இந்த வீட்டில் எந்த முடிவை நான் எடுத்திருக்கேன், எதா இருந்தாலும் உங்க பாட்டிக்கிட்டே கேட்டுக்கோங்க. அவங்க அங்கதான் உட்காந்துருக்காங்க.
சம்மந்தி என்ன சொல்ல போகிறாங்க? அதெல்லாம் கூட்டிகிட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. நான் வேணா உங்களுக்காக கேட்க வாங்க.
ஆ சரி பாட்டி.
ஆ வாங்க வாங்க, போவோம் போவோம்.
ஏக்கா நீங்க என்ன நினைச்சிட்டு இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்றதுக்கு என்ன? ஏண்டி வேணாண்டி, அவங்க ஒரு வாய் சாப்பிட்றதுக்குள்ள நம்ம அத்தை ஓராயிரம் பேச்சு பேசிடுவாங்க. அதுக்கு எங்க அம்மா சாப்பிடாமே போகலாம். இப்படி பயந்து பயந்து எம்பிட்டு நாள் தான் வாழ போறீங்க? எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல சொல்லிட்டேன். பிடிச்சாலும் பிடிக்காட்டி இதான் நம்ம வாழ்க்கை, இதான் நம்ம தலையெழுத்து. பேசாம வா.
எப்பா வண்டி ஃபுல்லாக பொருள் எடுத்துகிட்டு வந்ததுக்கு ஒரு பத்து காசு பிரோஜனம்லாம் போயிடுமோன்னு நினச்சேன். நல்ல வேலை, கடவுளை பார்த்து ஐம்பது பவுன் நகையை நம்ம கண்ணில் காட்டிட்டான். இது யாருக்கும் தெரியாம அலையக்க ஆட்டையை போட்டுறணும். யார் வரத்துக்குள்ள பொட்டியை கட்டுவான். ஆ நல்லா துணிச்சு வைக்கிடா கண்ணாயுதம். இதை வச்சு நீ பத்து வருஷத்துக்கு பக்காவாக வாழலாம். Life time settlement. இது இல்லாமல் அக்கா பேங்க்ல வேற பணம் போட்டு வச்சிருக்கேன்னா அதுக்கு ஒரு பிளானை போட்டு தூக்குவோம். காத்து காத்து முத்து கண்ணாயுதம். ஏன் தம்பி? ஐயோ எக்கா வரா. பேகு கட்டில கடையில தள்ளுடா காத்து. ஐயா காத்து, ஏன் உன் மூஞ்சி எப்படி இருக்கு? ஏன் கா எப்படி இருக்கு? அடே சின்ன வயசுல நம்ம அப்பா சட்டையில இருந்து யாருக்கு தெரியாம அஞ்சு காசு பத்து காசுன்னு பொறுக்கி கொண்டு போய் குச்சி மிட்டாயும் குருவி கட்டி வாங்கி தருவா பத்தியா? அப்படி இருக்கு. அப்பா அப்பா கிட்ட மாட்டினா ஒரு மாதிரி உன் மூஞ்சி போகும் பத்தியா? அப்படி இருக்கு உன் மூஞ்சி. இப்ப எது களவாணித்தனம் பண்றியா? ஐயோ அக்கா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. தெரியாத என் தம்பியை பத்தி எனக்கு. அது அறியாத வயசுல ஏதாவது தெரியாம பண்ணிட்டேன். இப்ப அப்படியெல்லாம் இருக்குமா? எனக்கு தெரியாத என் தம்பியை பத்தி. நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். தம்பி உனக்காக ஆட்டுக்கறி அடிச்சு பிரியாணி போட சொல்லியிருக்கேன், வா. சாதம் என்ன கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும், சாப்பிடலாம். இப்போ எனக்கு ஒரு அவசர வேலை, அதனால ஃபோன் வந்துச்சு, உடனே கிளம்பணுங்க்கா. ஐயா உனக்காக தான் இப்படி தூரம் செலவு பண்ணி பிரியாணியெல்லாம் பண்ண சொல்லியிருக்கேன். நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு கிளம்புறேன்னு சொன்னா அக்கா மனசு கஷ்டப்படவே படாதா? இருக்க நிலமை புரியுதுக்கா, இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். பொங்கச்சீரை கட்ட வண்டி ஃபுல்லாக எடுத்துட்டு வந்திருக்க, உன வெறுங்கையோட அனுப்புறது, வயிறு நிறைய சாப்பாடு போட்டாலும் அனுப்புறது இல்லை. ரொம்ப அடம் முடிச்சா அந்த அக்காக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும். அதனால கொஞ்ச நேரம் இருந்து விருந்து முடிப்பான். மட்டன் பிரியாணி நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கட்டு கட்டிட்டே பணம் தள்ளிட்டு போவோம். நகையும் கொடுத்து விருந்தும் போடுற ஒரே மகராசி நம்ம அக்கா தான். இப்படி ஒரு இழிச்ச வச்சு யாருக்கு கிடைக்கும்? அக்காவா? எனக்கு தான் கிடைக்கும். அதை பயன்படுத்தி கேட்டால் காத்து. ஏயா இம்புட்டு தூரம் யோசிக்கிற? இரியா இருந்து சாப்பிட்டுட்டு போ. ஏக்கா உன் பேச்ச என்னைக்கா தம்பி மீறி இருக்கனா? அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நான் இருந்து சாப்பிட்டுட்டு போறதுக்கு கிளம்புறேன், சரியா? ஆ அதானே என் தம்பி அது என் பேச்ச மீறாத அது. சரி சரி சீக்கிரம் வா, பிரியாணியெல்லாம் எடுத்து வைக்க சொல்கிறேன். சரிக்கா நீ போ, நான் வாரேன். ஆ சீக்கிரம் வா. நல்ல வேலை ஒரு வழியாக தப்பிச்சோம். பிரியாணியை தின்னுட்டு இடத்த காலி பண்ண வேண்டியதா. மாட்டினா அம்புட்டு தான். இன்னையோட நம்ம கதை கிளாஸு.